রে সব কাজে যেতে হবে রে। ஒடிசா, பீகார், இந்த உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ் அங்கங்கே சேஃபாக இல்லை. Tamil Nadu சேஃபாக தான் இருக்குது. আরে টাইম কটা বাজলো দেখতো, 10টা বাজে হলো, তাড়াতাড়ি ওঠ। நம்ம ஊரில் எஜுகேஷனும் நல்லா இல்லை, இப்போது எல்லாம் போயிடுச்சு. கம்பெனி இல்லை, ஜாஸ்தி வேலை இல்லை, அதுக்கே தான் எல்லாம் வேறு ஸ்டேட்டில் போகிறான்.
அங்கே 3 பேர் ஈரோட்டுக்கு போகிறீங்களா? 3 பேர் ஈரோட்டுக்கு பேர், மிச்சம் எத்தனை பேர் இருக்குது? 2 பேர் எக்ஸ்ட்ரா வரும்ல. தென் மாவட்டத்துலேருந்து நாங்கள் பொழைக்க வந்திருக்கிறோம். ஒரு 25 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னாடி வீக்காக இருக்கிறதுனால நம்ம சென்னையை நோக்கி வந்தால் ஏதாவது நம்ம குடும்பத்தினோட ஒரு கௌரவமான ஒரு சூழ்நிலையை வாழலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இன்றைக்கி அந்த மாநிலத்திலேருந்து நம்ம தமிழ்நாட்டை நோக்கி வராங்க.
புதிய எதிர்காலம் கிடைக்கும் என கொத்து கொத்தாக தமிழ்நாட்டை தேடி வரும் வடமாநில புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு உழைப்புதான் முதலீடு. பல தலைமுறைகளாக தொடரும் பசியையும் வறுமையையும் சென்னை போன்ற நகரங்கள் தீர்த்து வைக்கும் என்ற நம்பிக்கை மட்டுமே இவர்களின் இடம்பெயர்வுக்கு அச்சாணியாக இருக்கிறது.
இங்கே கவர்மெண்ட் நல்லா இருக்கும், இங்கே வேலை நிறைய இருக்கும், சம்பளம் ஜாஸ்தி இருக்கும். நம்ம ஊரில் சம்பளம் கம்மி தான். ஒரு கொத்தனாருக்கு ஒரு நாளுக்கு 500 ரூபா, 550 இந்த மாதிரி. இங்கே வந்துச்சுன்னா 1100 ரூபா, நம்ம ஊரில் பெரிய ஆளுக்கு 400 ரூபா.
வெளியே இருந்து பார்க்கறதுக்கு அப்படி ஒரு தோற்றத்தை இவங்க உண்டு பண்ணுறாங்க. இவங்கெல்லாம் சீப் லேபரு, குறைஞ்ச கூலியில் கூட்டு வந்து இவங்கெல்லாம் வேலை செய்கிறாங்க. நீங்களே விசாரித்து பார்த்துக்கலாம். 1200 ரூபா கொடுக்குறாங்க தமிழ் ஆளுக்கு, இவங்க 1100 ரூபா வாங்குறாங்க. அந்த 100 ரூபா வந்து இவங்களுக்கான ரூமு, கரண்ட்டு பில்லு எல்லாமே கணக்கு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், நம்ம ஆளுக்கு தமிழ் ஆளுகளை விட இவங்களுக்கு கூட தான் போய் எக்ஸ்பென்சிவ் ஆகுமே தவிர கம்மிலாம் கிடையாது.
தமிழ்நாட்டில் கட்டுமானத்துறை மட்டுமின்றி உற்பத்தி, சேவை என அனைத்து துறைகளிலும் லட்சக்கணக்கான புலம்பெயர் தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். ஆனந்தா என்டர்பிரைசஸ் எனும் பூந்தொட்டி உற்பத்தி நிறுவனத்தை நடத்தி வரும் வெங்கடேசனிடம் வேலை பார்ப்பவர்களில் பெரும்பாலானவர்கள் பீகார் மாநிலத்தை சேர்ந்தவர்கள்.
பீகாரில் தான் இங்கே வந்துச்சு. இது எங்கள் செக்கிங் வேலை, மோல் சேஞ்ச், என்ன பார்ட் கம்மி இருக்குது, ஆர்டர் கொடுக்கணும், அதே மாதிரி நம்ம ஓட்டணும் பிளான் வருதா சார் கம்பெனியில். நான் நவாதா ஜில்லா இருக்கேன் சார். அங்கே இருப்போம், வேலை கம்மியாக இருப்போம். ஒரு மாதம் வேலை கிடச்சிச்சு, ஒரு மாதம் கிடைக்கவே இல்லை. கரண்ட்டு கம்மியாக இருக்குது. ஓகே, எப்போது நைட்டு தூங்கும் டைம் அதை பவர் கொடுக்குறா, அதே சமயம் வேலை பண்ண முடியல. 3 ஹவர் 4 ஹவர் தான் கரண்ட். இங்கே ரொம்ப வித்தியாசம் சார். 24 ஹவர் இங்கே கரண்ட் இருக்குது.
சுனில்குமார் கடும் வறுமையாலும் பசியாலும் 15 ஆண்டுகளுக்கு முன்னர் பீகாரில் இருந்து தமிழகத்திற்கு வந்தார். எந்தவித கல்வி அறிவும் இல்லாமல் நாளொன்றுக்கு வெறும் 120 ரூபாய் கூலி என தன் வாழ்வை தொடங்கிய அவர் இன்று தினசரி 1000 ரூபாய் வரை சம்பாதிக்கிறார். மேலும் இங்குள்ள அனைத்து இயந்திரங்களையும் இயக்கும் அவர் அதை புதிதாக வருபவர்களுக்கும் கற்றுத்தருவதாக பெருமைப்படுகிறார்.
அவர்கள் படிப்பறிவு இல்லாத ஒரு ஜனங்கள் சிஎன்சி கண்ட்ரோல் மிஷினை வந்து ஆப்ரேட் பண்ணுற லெவலுக்கு வளர்ந்துடுறாங்கன்னா நமக்கும் வந்து வேறு வழி இல்லாமல் தேவையின் அடிப்படையில் நம்ம அவங்கள எஜுகேட் பண்ணுறோம். அவனுக்கு வேறு வழி இல்லை, அவன் நம்மகிட்ட வேலை செய்கிறான். அப்போ இது ரெண்டும் சேரும்போது வந்து அவன் எப்போ என்ன அவங்களும் அப்டேட் ஆகுறாங்க, நமக்கும் அந்த தேவைங்கிறது நிறைவு பெறுது.
எல்லாருமே வீடு கட்டிட்டாங்க. இப்போ என் வீட்டை பார்த்தீங்கன்னா எனக்கு 300 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு. அவன் வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்கிறான். எல்லாமே பெரிய பெரிய 20க்கு 16 மாதிரி 3 ஹால் போட்டு கட்டிக்கிறேன்றான். எப்படிடா கட்டுறீங்க, நம்மளாலே முடியலடா அப்படின்னா, வாங்குற காசை அங்கே கொண்டு கட்டி வச்சுட்டு வருவோம், நாங்கள் அப்புறமா போய் பூசிக்குவோம் அப்படின்றான்.
இங்கே வேலை செஞ்சு நான் வீடு கட்டிட்டேன், 2 மாடி வீடு கட்டிட்டேன். இங்கே வேலை செஞ்சேன், செல்வராஜ் மிஸ்திரிக்கு வேலை செஞ்சேன். நம்ம ஊரில் வீட்டு செலவு ஒரு மாதம்க்கே 10,000 ஆயிரம். நம்ம இங்கே செலவுக்கு 4,000 5,000 15,000 போயிடுச்சுன்னா 15,000 நமக்கு மிச்சமாயிருக்கும். அதில் நான் ஒரு வருஷத்தில் ஒரு 1.5 லேக்ஸ் மிச்சமாயிடுச்சுன்னா அதில் கொஞ்சம் கொஞ்சம் வேலை செய்கிறேன் வீட்டில். அந்த மாதிரி தான்.
மொழி, மதம், இனத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டு அந்த பரஸ்பர பாண்டிங் இருக்குது பாருங்கள். அந்த மனுஷங்க, இது நம்ம கம்பெனி, அந்த நம்ம இடம் அப்படிங்க வேலை செய்கிற இடங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது இல்லையா? அந்த பாண்டிங் தான் வந்து முக்கியமான இருக்குது. அதில் நாங்கள் சக்ஸஸ் ஆகிருக்கோம்னு நினைக்கிறோம். எங்களுக்கும் அவங்களுக்குமான ஒரு ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
Tamil Nadu நல்லா தான் பிடிச்சிச்சுதா அங்கே சார், நல்லா எங்கே தான் சார். அது காசு கட்டி எனி பிரச்சனை இல்லை. அக்கா இருக்குது, அண்ணா இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. என்ன சப்போர்ட் வேணும் 10 பேர் இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
இங்கே 6 வருஷம் இருக்கா பார்க்குறல்ல, உங்கள் பேமெண்ட் நல்லா கொடுக்குறா, அப்புறம் நல்லா ரெஸ்பெக்ட் பண்ணுறா, எல்லாமே நல்லா தான். டாக்டருக்கு போகணுன்னா நம்ம செல்வராஜ் மிஸ்திரி டாக்டருக்கு எடுத்துன்னு போகிறா, ஹாஸ்பிட்டல் எல்லாம் கொடுக்குறா. தீபாவளிக்கு சப்போர்ட் கேஸு சிக்கன் விக்கன் இது வாங்கிறதுக்கு கேஷ் கொடுக்குறா, நல்லா தான் கொடுக்குறா.
தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு மட்டுமின்றி அம்மா உணவகம், அரசு மருத்துவ வசதி போன்றவை பெரிதும் உதவுவதாக இந்த தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர். பீகார் மக்கள் தமிழ்நாட்டில் துன்புறுத்தப்படுகிறார்கள் என்ற பிரதமர் மோடியின் கருத்தை மறுக்கும் இவர்கள் தமிழ் மக்களோடு இணக்கமாக உள்ளதாக உறுதிபட தெரிவிக்கின்றனர்.
நான் எத்தனை 10 இயர்ஸ் இருக்கேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. அங்கே என்ன சேஃப் இருக்குது, அங்கே என்ன ஃபெசிலிட்டி கொடுத்துச்சாங்க. இங்கே ஃபுல்லாக ஃபெசிலிட்டி, இங்கே சேஃப் தான் சார். வேலைக்கு போதா வரதா ஒன்றும் டிஸ்டர்ப் யாருக்கும் இல்லை. அங்கே கேளுங்க, டிஸ்டர்ப் தான் இருக்குது எனி டைம்.
களத்தில் என்ன நடக்குங்கிறது தெரியாமல் ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு அவங்க கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் அதெல்லாம். தமிழ்நாட்டை தவிர மற்ற எல்லா மாநிலமும் மோசமாக இருக்குமே தவிர ஒரு பாதுகாப்பான ஒரு மாநிலம் வேறு எந்த மாநிலம்னு எனக்கு தெரியல.
அவங்க வந்து அவர்களுடைய வெறுமனே அவர்களுடைய கூலிக்காக மட்டும் வந்ததாக நான் பார்க்கல. ஆனால் தமிழ்நாட்டையும் சேர்த்தே வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டினுடைய இறையாண்மை, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் அவங்க வந்து ஒரு மறுக்க முடியாத ஒரு பங்களிப்பாக இருக்காங்க. அதை வந்து நம்ம வந்து அவங்களுக்கு அப்ரிஷியேட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.